ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்ம ரோட்டில் அப்படியே ஒரு பயணமாக போகும்போது பயந்தோம்னா தண்ணி லாரியை கண்டு தான் பயந்தோம். இப்போ நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் பைக். எல்லாருமே பஜாருக்குள்ளெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு விவசாய வாழைத்தாராக இருக்கட்டும், ஏதோ ஒன்று இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு கொண்டு போகும்போதும் அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. தண்ணி லாரியை கண்டு பயந்த நம்ம இப்போ பைக்கை பார்த்து பயப்படுத ஒரு அவசரத்துக்கு தான் அந்த காலத்துலலாம் பைக் இருந்துச்சு. இப்போ அவசரமாகவே போகிறதுக்கு பைக் எடுத்துட்டோம். ஏன்னா காலம் மாறுதுன்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த பைக்காக இருக்கட்டும், ஆடம்பரத்துக்காக நம்ம செய்த ஒவ்வொன்றும் நிறைய நிறைய பேரழிவுக்கு தான் காரணமாக இருக்குது. அதனால் பொறுமையாக பயணத்தை தொடருவோம். காலையில் எந்திரிச்சுமே ஒரு வீடியோ பார்க்குறோம். அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு வேகம் பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் தான் வீடியோவாக எடுத்து அப்லோடு பண்ணுதாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மேலும் பயத்தை தான் அதிகரிக்கி. நல்லதை செய்யுங்க. நம்மளை நம்பி ஒரு குடும்பம், நமக்கு பின்னால் நிறைய உறவுகள் நம்மளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. மறந்துடக்கூடாது எந்த நேரமும்.